ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சில பேர் என்கிட்ட வந்து ஜாப் கிடைச்சோன்னா நான் ஷேர் பண்ணேன். அப்போ வந்து என்ன பண்ணாங்க, விஷ் பண்ணாங்க. விஷ் பண்ணிட்டு நிறைய பேர் வந்து சர்க்கிளில் வந்து என்ன சொன்னீங்க அப்படின்னா, இவ்வளோ நாள் கழிச்சு போனதுக்கு நீ முன்னாடியே போயிருந்திருக்கலாம் அப்படின்றாங்க. பண்ணிட்டு இருக்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா சில காம்படிட்டிவ் எக்ஸாம்லாம் எழுதும்போது பக்கத்தில் போய் மார்க் கிடைக்காம இருந்தது. ஸோ நான் என்ன நினைச்சேன்னா, நம்மளால கிட்ட மேனேஜ் பண்ணிட்டு நம்மளால ஒர்க் லைஃபும் பேலன்ஸ் பண்ணிட்டு நம்மளால இருக்கிறனால தான் நம்மளால மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியல. இன்கேஸ் வந்து நம்ம ஜாபை குவிட் பண்ணிட்டு ஃபுல் டைமா வந்து இதுல போனோம்னா நம்ம கண்டிப்பா ஈஸியா, நான் என்ன நினைச்சேன்னா ஹானஸ்டா 1 இயர்ல நான் வேலை வாங்கிடுவேன்ற ஒரு கான்ஃபிடன்ஸ்ல தான் இறங்கினேன். சீரியஸ் ஆஸ்பிரண்டா இருக்கிறவங்களுக்கு புரியும், இந்த கவர்மெண்ட் எக்ஸாம் இருந்த அந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்ங்கிறது வந்து எவ்வளோ காம்படிட்டிவான வேர்ல்டு, எவ்வளோ கஷ்டமான ஒரு பாதைங்கிறது இறங்குனதுக்கு அப்புறம் தான் நானே ரியலைஸ் பண்ணேன். யாருக்கும் வந்து ஆசை கிடையாது இவ்வளோ நாள் கழிச்சு போகணும்னு சொல்லிட்டு, ஓகேங்களா? எல்லாத்துலயுமே ஒவ்வொரு டைமும் வந்து பக்கத்துல போய் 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 கிடைக்கலங்கும் போது நம்ம வந்து வெளியில சொல்லவும் முடியாது, வேலை பார்க்குறோம்னு சொல்ல முடியாது, நம்ம படிக்கிறத படிக்கிறோன்ட்டும் அவங்க கன்சிடர் பண்ணிக்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்ட்ரகிள்ஸ் நிறைய மைண்ட் கன்ஃபியூஷன்ஸ்லாம் இருந்து தான் நான் வந்து இப்போ வந்து ஒரு என்ன சொல்றது, ஃப்ரெஷ்ஷாக ஒரு கெரியரை ஸ்டார்ட் பண்ற ஸ்டேஜ்ல நான் இப்போ இருக்கேன். ஸோ வந்து இவ்வளோ நாள் கழிச்சுங்கிறது வந்து என்னோட விஷ் கிடையாது, ரொம்ப ஸ்ட்ரகிள்ஸான பாதையை போய் தான் நான் இது கிடைச்சிது. Thank you friends.